எல்லோருக்கும் வணக்கம். இரண்டாம் உலகப் போரின் போது ஜெர்மனியில் பல ரகசிய ஆராய்ச்சி திட்டங்கள் நடந்து கொண்டிருந்தன. அந்த சமயத்தில் பிறந்த மிகவும் நீடித்த மற்றும் நம்ப முடியாத மர்மங்களில் ஒன்று இருக்கிறது, டி க்ளாக்கே அல்லது த பெல். இந்த கான்செப்ட் வரலாற்று நிபுணர்கள், சயின்டிஸ்டுகள் மற்றும் கான்ஸ்பிரசி தியரிஸ்டுகள் மத்தியில் பரவலாக இன்றும் விவாதிக்கப்படுகிறது. அதன் எக்ஸிஸ்டன்ஸ் மனித புத்திசாலித்தனத்தின் எல்லைகளை மீறுகிறது மற்றும் உலகத்தை அல்லது மற்ற நாடுகளை ஆள நாடுகள் எந்த அளவிற்கு போவார்கள் என்பது பற்றிய ஆழமான கேள்விகளை எழுப்புகிறது. அலைட் நாட்டு படைகள் 1945இல் பெர்லினை தாக்கி அதை கைப்பற்றினார்கள். புகைந்து கொண்டிருக்கும் இடிபாடுகளுக்கு மத்தியில் பொஹிமியன் காட்டில் த ஹெங்கே என்று பெயரிடப்பட்ட இடத்தில் மறைந்திருக்கும் நாட்சி ஃபெசிலிட்டிகள் பற்றிய ரகசியங்கள் எழுந்தது. இந்த இடங்களில்தான் ஹிட்லரின் சயின்டிஸ்டுகள் நம்ப முடியாத எக்ஸ்பெரிமெண்ட்டுகளை நடத்தியிருக்கிறார்கள். இது சயின்ஸின் எல்லைகளை அற்புதமான லிமிட்டுக்கு தள்ளியது. 1945இல் சோவியத் படைகளில் ஜெனரல் ஜேக்கோப் ஸ்பொரான்பெர்கே என்ற ஒரு ஹை போஸ்டில் இருக்கும் ஒரு நாட்சி அதிகாரியை சிறைப்பிடித்தார்கள். சோவியத் உளவுத்துறை அவரை விசாரித்தது. சோவியத்தின் சித்திரவதைகளை தாங்க முடியாமல் அவர் ஒரு ரகசியத்தை சொன்னார். ஒரு மகத்தான சக்தி கொண்ட மணி வடிவ கருவியை அவர் டிஸ்கிரைப் செய்திருக்கிறார். போர் முடியும் நேரத்தில் பல ஜெர்மன் சயின்டிஸ்டுகள் அலைட் நாடுகளுக்கு தப்பித்தார்கள். டி க்ளாக்கே அல்லது தி பெல் என்பது 9 அடிக்கு மேல் உயரமாக இருக்கும் ஒரு ஹெவி மெட்டல் அலாய் கலவையிலிருந்து கட்டப்பட்டது என்று சொல்கிறார்கள். அதன் மேலே இன்ட்ரிகேட் சிம்பல்கள் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அதன் செயல்பாடுகள் என்ன? டி கிளாக்கேவின் மத்தியில் ஒரு சுழலும் ஒரு சிலிண்டர் இருந்திருக்கிறது. அதில் ஒரு மர்மமான பாதரசம் போன்ற பொருளால் நிரப்பப்பட்டிருந்தது என்று சொல்கிறார்கள். அது போக அதில் பல ரேடியோ ஆக்டிவ் எலிமெண்ட்டுகளால் கலக்கப்பட்டிருக்கிறது. இந்த மணியில் பல காம்ப்ளெக்ஸ் கேபிள் மற்றும் பல எலக்ட்ரானிக்ஸ் கருவிகள் அதனோடு பொருத்தப்பட்டிருக்கிறது. இதனால் அதிலிருந்து சக்தி வாய்ந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் அலைகள் வெளியே வந்திருக்கிறது. அது போக பூமியின் புவி ஈர்ப்பு சக்தியை அஃபெக்ட் பண்ணியிருக்கலாம் என்று சொல்கிறார்கள். தியரிட்டிக்கலாக அதற்கு என்ன பவர்கள் இருந்திருக்கும்?
Anti-gravity ப்ரொபல்ஷன், புவி ஈர்ப்பு எதிர்ப்பு உந்துவிசை. ஹிட்லரின் அந்த பெல் புவியீர்ப்பு சக்தியை மேனிப்புலேட் பண்ணி இருக்குமா? அப்படி இருந்திருந்தால் போரில் அது ஒரு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியிருக்கும். எந்த எரிபொருளும் இல்லாமல் ஃபைட்டர் பிளேன்கள் நம்ப முடியாத வேகத்தில் அலைடு படைகளை அழித்திருக்கும். மிக நெருக்கமாக உலகம் ஹிட்லரிடமிருந்து தப்பித்திருக்கிறது. ஆனால் பெல்லுக்கு எதிராக பேசுபவர்கள் அந்த மாதிரியான கான்செப்டுக்கு ஆதரிக்கக்கூடிய அறியப்பட்ட அறிவியல் கோட்பாடுகள் எதுவும் இல்லை என்கிறார்கள்.
இலவச எனர்ஜி. நாட்ஸி போர் இயந்திரத்தை ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் எரியூட்டக்கூடிய ஆற்றல் ஹிட்லருக்கு கிடைத்திருக்கும். இந்த தொழில்நுட்பம் உண்மையாக இருந்தால் வரலாற்றின் போக்கை மாற்றி எழுதியிருக்கலாம். டி க்ளாக்கே காலத்தில் முன்னும் பின்னும் போக அனுமதிக்கும் ஒரு இயந்திரமா? நாட்சிக்கள் வரலாற்றை மீண்டும் எழுத வேண்டும் என்று கனவு கண்டார்களா, அல்லது தவிர்க்க முடியாத தோல்விக்கு பிறகு ஒரு புதிய உலகத்திற்கு தப்பிக்க பார்த்திருப்பார்களா? டி க்ளாக்கேவை ஆதரிப்பவர்கள் பல சர்கம்ஸ்டன்ஷியல் எவிடென்ஸை எடுத்து சொல்கிறார்கள். சிறைப்பிடிக்கப்பட்ட பல உயர்மட்ட நாட்சி அதிகாரிகளின் சாட்சியங்கள் மற்றும் ரெக்கார்ட் செய்யப்பட்ட உளவுத்துறை டாக்குமெண்ட்ஸுகளை காட்டுகிறார்கள். வேற்று கிரகவாசிகளுடன் கனெக்ஷன். மற்றொரு பிரபலமான தியரி டி க்ளாக்கே பூமியிலிருந்து தோன்றியது இல்லை என்கிறது. மாறாக வேற்றுக்கிரக தொழில்நுட்பத்திலிருந்து ரிவர்ஸ் இன்ஜினியரிங் செய்யப்பட்டது என்றும் சொல்கிறது. இந்த தியரி நாட்சி சயின்டிஸ்டுகள் வேற்றுக்கிரக உயிரினங்களுடன் தொடர்பு கொண்டு மேம்பட்ட இன்டெலிஜென்ஸை வாங்கியிருக்கலாம் என்கிறது. அதற்கு பின்னால் அந்த டேட்டாக்களை வைத்து பல ரகசிய ஆயுதங்கள் அல்லது தொழில்நுட்பங்களை உருவாக்க பயன்படுத்தப்பட்டன என்கிறது. ஆனால் இதற்கும் எந்த ஆதாரமும் இல்லை. அமெரிக்கர்கள் டி க்ளாக்கேவை திருடியதாக ஒரு வதந்தியும் இருக்கிறது. போரின் கடைசி நாட்களில் பல வகையான அட்வான்ஸ் தொழில்நுட்பங்கள் மற்றும் அறிவியல் ஆராய்ச்சி திட்டங்கள் அமெரிக்கா உட்பட நேச நாட்டு படைகளின் கைகளில் விழுந்தன. உதாரணமாக அமெரிக்காவின் ஆபரேஷன் பேப்பர் கிளிப். அந்த ஆபரேஷனில் ஜெர்மன் விஞ்ஞானிகள், என்ஜினியர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்களை அமெரிக்கா வளைத்து தனக்குள் சேர்த்து கொண்டது. அவர்களில் பலர் ஹிட்லரின் நாட்சி ஆட்சிக்காக பல உயர்தர ரகசிய திட்டங்களில் ஈடுபட்டிருந்திருக்கிறார்கள்.
டி க்ளாக்கேவின் ஆராய்ச்சி டேட்டாக்கள், ரிப்போர்ட்டுகள் அல்லது அதன் புரோட்டோடைப்பை கூட அமெரிக்க உளவுத்துறை நிறுவனங்களால் பெறப்பட்டிருக்கலாம் அல்லது ஆய்வு செய்யப்பட்டிருக்கலாம். மற்றும் பல கான்ஸ்பிரசி தியரிஸ்டுகள் டி க்ளாக்கே மற்றும் பல அட்வான்ஸ் டெக்னாலஜிகளை அண்டார்டிகாவிற்கு கொண்டு செல்லப்பட்டதாக சொல்கிறார்கள். அங்கே நாட்சிக்கள் பேஸ் 211 அல்லது புதிய ஸ்வாபியா என்று அழைக்கப்படும் ஒரு ரகசிய கோட்டையை கட்டியிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக டி க்ளாக்கேவின் மர்மம் தொடர்ந்து பலரை கவர்கிறது. கான்ஸ்பிரசி தியரிகள் அதன் தோற்றம், நோக்கம் மற்றும் அது எங்கேதான் இருக்கிறது என்பதற்கு பல விளக்கங்களை கொடுக்கிறது. டி க்ளாக்கே ஒரு கட்டுக்கதையா அல்லது எதிர்காலத்தை பற்றிய திகிலூட்டும் சான்றா? அதற்கு பதில் மனிதகுல லட்சியத்தின் உண்மையான ஆழத்தை புரிந்து கொள்வதற்கான ஒரு சாவியாக இருக்கலாம். மற்றவர்கள் மீது ஆதிக்கத்தை காட்ட ஒரு நாடு கண்டுபிடித்த அறிவியலின் டெட்லி ஆற்றலாக இருக்கலாம். இறுதியில் என்னதான் கான்ஸ்பிரசியாக இருந்தாலும் அது வரலாற்று மர்மங்களின் மீதும் தெரியாதவற்றை ஆராய்வதற்கான மனித ஆர்வத்திற்கும் ஒரு மிகப்பெரிய சான்றாக தோன்றுகிறது.
வீடியோவை கடைசி வரை பார்த்ததற்காக நன்றி. வீடியோவை லைக், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமாக அதிகமாக ஷேர் பண்ணுங்க. Thanks once again. Take care. Bye bye.